பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மக்கள் அனைவரும் மார்க்க சட்டங்களை எளிதாக புரிந்து கொள்வதற்காக வேண்டி குரான், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ் இந்த நான்கின் அடிப்படையில் இமாம்கள் மார்க்க சட்டங்களை தொகுத்திருக்காங்க. இவர்கள் செய்த ஆய்வுகள், தீர்வுகள், வழிகாட்டுதல்களுக்கு தான் மதுஹப் நடைமுறை என்று சொல்லுவாங்க. மதுஹபில் எப்படி தோன்றுச்சு? அல்லாஹ் தாலா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிய மார்க்கத்தையும் அதன் சட்டத்திட்டங்களையும் மக்களுக்கு எடுத்து கூறி நேர்வழிப்படுத்தினான். அந்த நேரங்களில் சஹாபாக்கள் தங்களுக்கு தேவையான எல்லா விளக்கங்களையும் நபி அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்வார்கள், அமல் செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு பிறகு சஹாபாக்களுக்கு மத்தியில் ஏதேனும் ஒரு புதிய சட்ட பிரச்சனை ஏற்படும் பொழுது அவங்களுக்கிடையே தெரியாதவர்கள் தெரிந்தவர்களிடம் கேட்டு அதன்படி அமல் செய்வாங்க. இதற்கு பேர் தான் தக்லீது, பின்பற்றுதல் என சொல்லப்படும். இந்த தக்லீதும் ஷரியத்தாக ஏற்கப்பட்டது. அதன் பிறகு சஹாபாக்கள் காலத்திற்கு பிறகு இஸ்லாம் உலகெங்கும் பல நாடுகள் பல பகுதிகளுக்கு பரவ தொடங்கியது. மக்களிடையே பல பல புதிய சட்டங்கள், புதிய சட்டங்களுக்கான பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. இப்போ அந்த காலகட்டத்தில் தான் குரான் ஹதீஸுகளை முன்வைத்து ஆய்வு செய்து மக்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தேவையான தீர்வுகளை ஆதாரபூர்வமாக எடுத்து சொல்கின்ற இமாம்களை அல்லாஹ் தாலா இந்த உலகத்திற்கு அனுப்புகிறான். அவர்களில் குறிப்பாக 4 இமாம்கள் தங்கள் வாழ்க்கை முழுவதையும் இந்த உம்மத்துக்காக அர்ப்பணித்து மக்களின் அனைத்து காரியங்களுக்கும் தீர்வுகள் கிடைக்கும் வகையில் ஆய்வுகள் செய்து ஃபத்வா என்ற மார்க்க தீர்ப்புகளை வழங்கினான். அந்த ஃபத்வாக்கள் மக்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமைந்தது. அவர்கள் தந்துள்ள இந்த வழிமுறைகள் தான் 4 மதுஹபுகள். 4 மதுஹபுகளுக்கும் ஹனஃபி, ஷாஃபி, மாலிகி, ஹம்பலி என்று 4 இமாம்களின் பெயர்களையே வைக்கப்பட்டது. இந்த 4 இமாம்களில் ஒருவரை அவர்களின் மதுஹபலை பின்பற்றி நடப்பவர்களுக்கு தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத் என்று கூறப்படும். குரான் ஹதீஸின் வழியில் தான் மதுஹபுகள், அதாவது குரான் ஹதீஸுகள் மற்றும் சஹாபாக்களுடைய தீர்ப்புகள் ஆய்வு செய்து மிக பெரும் தியாகத்திற்கும் முயற்சிற்கும் பின்னால் அமைக்கப்பட்டவை தான் மதுஹபுகள். எனவே மதுஹபுகளை பின்பற்றுவது குரான் ஹதீஸை பின்பற்றுவதே ஆகும். ஹதீஸின் அடிப்படையில் தான் ஹிஜ்ரி 300 வரையிலான காலம் நீதியும் நேர்மையும் அல்லாஹ்வின் அச்சமும் நிறைந்த காலம். அந்த காலத்தில் தான் இந்த 4 இமாமுகளும் வாழ்ந்தார்கள். இந்த உம்மத்திற்காக ஃபிக்ஹ் என்னும் மார்க்க சட்டங்களை தொகுத்தார்கள்.